வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கடற்கரைக்காரன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம கடலுக்கு போய் பிடிச்ச மீனை வந்து சுட்டு இன்னைக்கு கஞ்சி குடிக்க போகிறோம். அது என்னென்ன மீன்கள் நாங்கள் சுடுறோம் அது உங்களுக்கு தெரிஞ்சால் அந்த கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள் எப்படி அந்த ஒரு த தட்டு ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகிறோம். நாலு அஞ்சு பேர் தான் இருக்கோம். எங்களுக்கு தேவையான அளவு மட்டும் மீன் எடுத்திருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் பார்த்தீங்களா. கொஞ்சம் நம்ம கடற்கரை ஒட்டி வந்து முள் வந்து உடஞ்ச முள்ளுகள்லாம் கிடக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக பிறக்கி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீன் எவ்வளோக்குள்ள இருக்கோ அந்த அவ்வளோக்கு தேவையான முள்ளுகளை மட்டும் எடுத்து வச்சிட வேண்டியதான். இங்கே பார்த்தீங்களா, நம்ம தம்பி வந்து முள்ளு ஃபுல்லாக எடுக்க ஆரம்பிச்சிட்டான். அதை எப்படி தீயை பற்ற வச்சு அந்த மீன்களை எவ்வளோ சூப்பராக அடுக்கி இது பண்ணுறான்னு பாருங்கள். முள்ளெல்லாம் அதெல்லாம் அடுக்கியாச்சு. நம்ம தம்பி பாருங்கள், இப்போ தான் தீ பற்ற வைக்க போகிறான். எவ்வளோ ஒரு அழகாக பற்ற வைக்கான்னு பாருங்கள். ஏன்டா வந்து காற்று அவ்வளோ எது இருந்தாலும் காற்றுக்கு அவ்வளோ வைக்கக்கூடாது, அமர்ந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த கையை அணைச்சி அழகாக தீ பற்ற வச்சிட்டான். இன்னும் என் மயானம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாங்கள் வச்சுருக்க மீனை ஃபுல்லாக ஒவ்வொன்றா அடுக்கிறான். அவன் அடுக்கும்போது பாருங்கள், உங்களுக்கு என்னென்ன மீன் தெரியும்னு சொல்லிட்டு அதை கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் அடுக்கிற மீனை பாருங்கள், என்னென்ன மீன் சுட போகிறோம் அது எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அழகாக அடுக்கி வச்சுருக்கான் பார்த்தீங்களா. தீ அதிகமாக போடக்கூடாது, ரொம்ப கருகி போயிடும். அதனால் லைட்டாக தான் கொஞ்சம் நேரம் இது பண்ணுவானுங்க. பாருங்கள், சுடும்போது உங்களுக்கே தெரியும். ஒரு குட்டி கனவா ஒன்று கிடந்துச்சு. அதை என் மகன் என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பில் சொருகி வந்து இது பண்ணிகிட்டு இருந்தான். தீ வந்து பார்த்திங்கன்னா நல்லா எரிய ஆரம்பிச்சிட்டு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு அழகாக தீ எரியுதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு மேலாக்கில் இருக்கிற மீன்களை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அப்பப்போ பெரட்டி விடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க ஒரு சைடாக கருகி இதாயிரும். பாருங்கள் நல்லா எரிய ஆரம்பிச்சிட்டு தட்டில் உள்ள மீனை ஃபுல்லாக அழகாக அடுக்கி வச்சிட்டான். நாங்கள் எங்கே வந்து மீன் சுட்டுட்ருக்கோன்னு பாருங்கள். நம்ம கடற்கரை கரை சைடில் நம்ம கொஞ்சம் தள்ளி வந்து உடைக்கு பக்கத்தில் வந்து இது பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா காஞ்ச முள் அதில் தான் சீச்சு போட்டிருக்காங்க. அதில் வந்து காஞ்ச முள்கள்லாம் இருக்குது. அந்த முட்களை எடுத்து தான் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா மீன் சுட்டுட்ருக்கோம். நல்லா இது பண்ண ஆரம்பிச்சிட்டு நல்லா தீ பற்ற ஆரம்பிச்சிட்டு, ஏன்னா பக்கத்தில் இருக்க முடியல பார்த்தீங்கன்னா ரொம்ப வெக்க அடிக்கும். பக்கத்தில் இருந்தோம்னா நாங்களே ஒரு சின்ன கம்பு வச்சு என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த மீன்கள்லாம் அங்கிட்டும் இங்கிட்டும் பெரட்டி விடுவோம். நம்ம தோசைக்கல்லில் மீன்களை எப்படி பெரட்டி அங்கிட்டு போடுவோமோ அது மாதிரி தான் மீன்கள். அந்த கம்பு குச்சி பார்த்தீங்களா, கம்பு வச்சு நல்லா இது பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த மீனை எப்படி வந்து நம்ம வந்துட்டு இது பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, அதை தலையை பிச்சு பார்த்தோம்னா அதில் ரத்தமாக இருக்கும். ரத்தமாக இருந்தாச்சுன்னு பார்த்தீங்கன்னா மீன் வேகலைன்னு அர்த்தம். ரத்தம் இல்லாமல் இருக்கணும். ரத்தம் இல்லாமல் இருந்தால் தான் மீன் வந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், என் தம்பி என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, அந்த மீன்களை வந்து எப்படி ஒரு அழகாக எடுத்து போடுறான். அது ஒன்று ரெண்டு மீன்கள் வந்து தெரியும் நமக்கு வெந்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு. வேகாத மீன்களை கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த தலையை பிச்சு பார்க்க பார்த்தீங்கன்னா, இப்படி தலையை பிச்சு பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு. ஏன்டா தலையில் பிச்சு பார்க்கும்போது வந்து ரத்தம் அடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மீன்கள் வந்து பார்த்திங்கன்னா வேகாமல் இருக்கும். நம்ம திங்கும்போது பச்சையாக அந்த மாதிரி இருக்கும். மீன்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வேக ஆரம்பிச்சிட்டு எல்லா மீனையும் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காரா பார்த்தீங்களா, வட்டக்காரா சூப்பராக இருக்கும் கஞ்சிக்கு. குழம்பு கொஞ்சம் இருந்தால் சூப்பராக இருக்கும். இந்தாங்க பாருங்கள், தலையில் பிச்சு பார்க்கும்போது தெரியுதா உங்களுக்கு பச்சை அந்த ரத்த வாடையே இருக்காது, நல்லா வெந்துட்டு.
அதோட என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, எல்லா மீனையும் எடுத்துகிட்டு என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, நம்ம கடற்கரை பக்கம் போக வேண்டியதான். எல்லா மீனையும் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு எங்கே கிளம்பிட்டு இருக்கோன்னு பாருங்கள். எங்கேயும் கிளம்பலங்க. நம்ம பசி ஓவர் ஆகிட்டு அந்த பசியை சாப்பிட்றதுக்காண்டி நம்ம வச்சுருக்க கஞ்சியை குடிக்கிறதுக்காண்டி போயிட்டுருக்கோம். தயிர் கஞ்சி வேறு. நம்ம அப்படியே போகக்கூடாது. தீ வந்து என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, காற்றுக்கு என்ன பண்ண பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காஞ்ச விறகு மேலே வந்து ப பறந்து விழுந்துச்சுன்னா தீ பற்ற ஆரம்பிச்சிடும். மறுபடியும் வந்து காட்டு தீயாக பரவிடும். அதனால் வந்து அமர்த்தி போட்டாச்சு. நம்ம சுட்ட மீனை வந்து இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டு ஃபுல்லாக இருக்குது. ஆட்கள் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் மீன் சாப்பிட சாப்பிட உங்களுக்கு சாப்பிட்டுட்டே இருக்க தோணும். பாறை மீன், ஊளி, பண்ணா, எல்லா மீனும் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்களா கஞ்சியை தயிர் ஊற்றி நல்லா ஜம்முன்னு இருக்குது. இன்றைக்கி அதை தான் வச்சு ஒரு பிடி பிடிக்க போகிறோம். ஏன்னா நாங்கள் கடலில் போயிட்டு வந்து ரொம்ப வேலை அதிகமாக சாப்பிட முடியல. அதனால் கரையை வந்து சாப்பிட்றோம். அந்த மிச்சர் இருக்குது பார்த்தீங்களா, மிச்சர் வச்சு சாப்பிட்றதுக்கு இல்லாததுக்கு மிச்சர் வச்சு சாப்பிட்லாம். இப்போ மீன் இருக்குது பார்த்தீங்களா, மீனை ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதான். நம்ம தம்பி அவசரத்தில் எவ்வளோ இது பண்ணுறான்னு பாருங்கள். சாப்பிட ஆரம்பிச்சிட்டா நமக்கும் பசி ஓவர் ஆகிட்டு கஞ்சி நம்மளும் நல்லா நிறையா ஊற்றிக்கிடுவோம். ஏன்டா மீனுக்கு பார்த்தீங்கன்னா, மீன் வந்து சுட்டு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கஞ்சி குடித்தாலும் உங்களுக்கு வந்து பசி தீராது. அந்த மாதிரி இருக்கும் நம்ம மீன் சுட்டு சாப்பிடும்போது. நீங்களும் தயிர் கஞ்சிக்கு மீன் சுட்டு சாப்பிட்ருக்கீங்களா? சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். உங்களுக்கு மீன் பிடிக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு போயிருங்க. மறக்காமல் எங்களோட கஷ்டத்துக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு தெரியும். இது பாருங்கள், நாங்கள் வந்து இப்போ என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, கஞ்சியில் போட்டு வச்சாச்சு. அந்த மீனை எப்படி அழகாக உரிச்சு சாப்பிட்றோன்னு பாருங்கள். தயிர் கஞ்சிக்கு வெயிலுக்கும் அதுக்கும் சூப்பராக இருந்துச்சு. அது இல்லாமல் இப்போ நான் அந்த பாறை மீனை உரித்து நான் சாப்பிட்றேன் பாருங்கள், எப்படி ஒரு அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. ஏன்டா மிதமாக தான் மீனை வந்து சுடணும். ரொம்ப சுட்டோம்னா கருகி போயிடும், சதையெல்லாம் ஒரு கசப்புத்தன்மையாக இருக்கும். இப்போ மீனை பாருங்கள், நல்லா சுட்டாச்சு. சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த சதைகளை பாருங்கள், அப்படியே உறிஞ்சி எவ்வளோ ஒரு அழகாக வருது பார்த்தீங்களா. கஞ்சிக்கும் அந்த டேஸ்ட்டுக்கும் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நீங்கள் இப்படி சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு அனுபவம் இருக்கா? அனுபவம் இருந்தால் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். என்னென்ன மீன்கள்லாம் உங்களுக்கு விரும்பி சாப்பிடுவீங்க, எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு அந்த கடல் லைஃப் எப்படின்னா எங்களுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு அழகான வீடியோவில் வந்து உங்களுக்கு காட்டலாம். மறக்காமல் அந்த பெல் ஐக்கனை டச் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ வந்து உங்களோட சென்றடையும்.